அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, சிவயே ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சத்குருநாதா, அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுகரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுகரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுகரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரையும் தீர்க்கும் வாழ்க. வரமுறை தவறாத பயிரிட்டு முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவர தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிலை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பானகர் ஊரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமலை இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாசினமாய் என்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேகமிவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரே தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி விழுந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 26-11-2024 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு தனியங்க கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசை குடும்பத்துல, மற்றும் வசீகரன் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் அவங்க இருக்கிறது அமெரிக்கால, அவங்க குடும்பத்தில் அனைவருக்கும் நல்ல உடல் நலமும் மனபலமும் நல்ல நலமுடன் இருக்க ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். வசீகரன் ஐயா குடும்பத்தார்கள் அமெரிக்கா மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள் AR Pharma and surgical PVT Theatre அருகே திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் welcome studio கண்ணா, குரு சீனிவாசன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி மற்றும் Srinidhi chit fund finance and private limited Sriram அவர்கள் குடும்பத்தார்கள் கோட்டீஸ்வரன் நகர், கிரிஜாமா குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க், கோமதியம்மா குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க் மற்றும் பாய் மாமா அவங்க ஏழு சுண்டு பக்கம் இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் மலையரசன் பில்டர்ஸ் தென்காசியில இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லாம் வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றவர்களையும் வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கனோட ஆஸ்பத்திரிகளுக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக ஆசானை வணங்கி வருகிற பிரசாதமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்க, வெளியே போங்க.
அப்படி முன்னாடி போங்க. தம்பி, அப்படியே முன்னாடி வாங்கம்மா. ஐயா வாங்க, அப்படியே முன்னாடி வந்துருங்க. முன்னாடி வாங்கம்மா. வாங்க வாங்க, கடகடன்னு வாங்கம்மா. முன்னாடி எத்தனை பேர்?
ஐயா போனி வச்சு எப்படி வாங்க?
அவங்க யார் கூப்பிட்டு அங்க ரெண்டு பேரும்
இங்க வாங்க.
அவங்கவுங்க இடது கை பக்கம் நின்னு இங்க நின்னுங்க. இடது கை பக்கம் உங்களுக்கு இடது கை பக்கம் நின்னுங்க, முன்னால வராதீங்க.
புரியுதா? சின்ன பிள்ளை கை வச்சிடாம.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 26-11-2024 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம் தயிர்சாதம் மூலிகை கஞ்சி தடியங்காய் கூட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் வசீகரன் அவர்கள் குடும்பத்தார்கள் அமெரிக்கால இருக்கிறாங்க. வசீகரன் அவர்கள் குடும்பத்தார்கள் அவர்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் நல்ல நலமும் வளமும் வேண்டியிருக்கோம். மற்றும் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், welcome studio கண்ணா தயிர் சாதம் மட்டும் யாரும். குரு சீனிவாசன் அவர்கள் குடும்பத்தார்கள், சிறி மெடிக்கல் ரெட்டியாப்பட்டி மற்றும் AR pharma and surgical Arunan குடும்பத்தார்கள், AR pharma and surgical Tirunelveli junction PVT theatre அருகில். கிரிஜாமா குடும்பத்தார்கள்,
லெமன் சாதம்.
ஐ பேங்க் கோமதி அம்மா குடும்பத்தார்கள், IOB bank
lemon மட்டும்
Srinidhi chit fund and private finance limited Kodeeswaran Nagar Sriram அவர்கள் குடும்பத்தார்கள்.
அந்த பக்கம் வாங்க. தயிரா
நீங்க எங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரை சேர்ந்துக்குமா? எந்த ஒரு சங்கரன் கோயிலா?
இது மட்டும் தானே? இந்த பக்கம் வாங்க.
மற்றும் உயர்திரு மலையரசன் பில்டர்ஸ் அவர்கள் குடும்பத்தார்கள் தென்காசி.
அங்க நின்று பாரு. சாப்பிட வேணுமா? இந்த பக்கம் வாங்க. எடுத்தாரேன்.
அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரி வெற்றியடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம்.
பாபட்டி அப்படி வாங்க.
கூட்டு ஊறுகாம்மா, தட்டுல கூட்டு ஊறுகாய் வாங்கிக்கோங்க. பாத்திரம் இருந்தா பாத்திரத்துல சாம்பார் வாங்கிக்கோங்க. இந்த டம்ளர்லயாம்மா கூட்டு வச்சிடவா? ஊறுகாவா? அம்மா உங்களுக்கு ஊறுகாய்.
ஒரு பிளேட்டா ஒரு பிளேட்டா?
ஐயா.
வா, வாங்க. இங்க வரைக்கும் வந்துடுறாங்க. இங்க வாங்க, இங்க வாங்க.